Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலம் ஏறுமுகம் பகுதியில் திடீரென வட்ட வடிவில் உடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சில நாட்களிலேயே சாலை சீரமைத்த நிலையில் தற்போது மீண்டும் அதே பகுதியில் உடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பாலம் முழுவதும் முறையாக சீரமைக்க வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் சவப்பெட்டியில் மலர் மாலை வைத்து உடைப்பு ஏற்பட்ட பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று பாலத்தின் முகப்பு பகுதியில் நாம் தமிழர் கட்சியினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் மற்றும் பாதை வழியாக அனுப்பி வைக்கப்படும் சூழலில் மகேந்திரகிரி இஸ்ரோ நிறுவனத்திலிருந்து ராக்கெட் செய்யப்படும் உதிரி பாகங்களான மிகப்பெரிய வாகனத்தில் திருவனந்தபுரம் நோக்கி ராணுவ பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் இந்த வாகனம் மார்த்தாண்டம் மேம்பாலம் அருகே வந்தபோது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நாம் தமிழர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் இஸ்ரோ வாகனத்திற்கு வழிவிட மறுத்தனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் ராணுவ வீரர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியும் இஸ்ரோ வாகனத்திற்கு வழிவிட முன்வரவில்லை. இதையடுத்து பாலத்தின் கீழ்ப்பகுதியில் குறுகிய சாலை வழியாக இஸ்ரோ வாகனம் திருப்பிவிடப்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.